ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAADHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி முப்பதில் KANDHAR ANDHAADHI பாடல் இருபத்தி எட்டு சிக்குற தத்தை என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சிக்குரத்தத்தை வழங்காதிழந்து தியங்குவர்தே சிக்குரத்தத்தை வடிவேலனார் சிலரன்பர் செந்தாழ் சிக்குரத்தத்தை கடிந்தேனல் காக்குஞ் சிறுமி குறிஞ்சிக்குரத்தத்தை அனகிலெப்போதும் திகழ்புயனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAADHI பாடல் இருபத்தி எட்டு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தத்தை கடித்து தினைப்பயிரை உண்ண வந்த கிளையை ஒட்டி எனில் அந்த தினைப்பயிரை காக்கும் ரட்சிக்கின்ற சிறுமி பெண்ணாகிய குறிஞ்சி புறத்த குறிஞ்சி நிலத்தில் வாழும் புறப்பெண்ணாகிய அத்தையல் அந்த வள்ளி நாயகியில் நகில் மார்பின் சுவட்டால் எப்பொழுதும் சதா காலமும் திகழ் புயனே பிரகாசிக்கின்ற புயத்தை உட கந்தக்கடவுளே, அன்பர் உன் வேலாயத்தை புகழ்கின்ற அடியார்கள் செந்தால் உன் சிவந்த திருவடிகளை சிக்குற உறுதியாய் பற்றி கொள்ளும் கண்டும் சிலர் சில அஞ்ஞானிகள் தேசி தம்முடைய புகழ் இக்குற நலையும்படி சி இழற்சிக்கு இடமானதும் குரு குறைந்து போதுமாகிய அத்தத்தை செல்வத்தை வழங்காது நல்ல வழியில் தர்மம் செய்யாமல் இகழ்ந்து பல வழிகளில் அவற்றை தொலைத்து தியங்குவர் வருந்துகிறார்கள். வடிவேல் எனார் வடிவேலனை துதிக்காதவர்களே இவர்கள். பொழிப்புரை மற்றும் விளக்குரை. வள்ளி நாயகியின் கொங்கை சுவடு திகழும் புயந்தவனே, உன்னிடம் அன்பு உள்ளவர்கள் உன் வேலாயுதத்தை துதித்து உன் திருவடியை சேர்வது கண்டும் சிலர் அப்படி துதியாது அத்தியோத்தமான பொருளை இழந்து வறுமையில் வாடுகின்றார்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான முப்பத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.